ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆடி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. மிதுன ராசி ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க உள்ளது. சந்திரன் வீட்டுக்குரிய சூரியன் வரும் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படும். ஆனி மாதம் முடிந்து தற்போது ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரிய மாதமாகும். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுப்பது, அனைத்து கோயில்களின் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். சூரியனின் நகர்வை வைத்தே ஒவ்வொரு மாதமும் கணக்கிடப்படுகிறது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதமே ஆடி மாதம். ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் நல்ல பலன்கள், மேன்மைகள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பகைவர்களின் தொல்லை நீங்கும். வழக்குகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். இடமாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் உண்டாகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விரய செலவுகள் அனைத்தும் சரியாகும். செலவாக இருந்த காலகட்டங்கள் நீங்கி பணவரவு அதிகரிக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பரிபூர்ணமாக நீங்கும். வண்டி வாகனம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இல்லையெனில் பிரச்சனைகளில் அபாயம் உள்ளது. செல்போனில் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவது, போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது, வாகனங்களை ஓட்டுவது கூடாது. சனி வக்கரத்தில் இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மண் பொன்னாகும். மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பணவரவு உண்டாகும். வீடு, நிலம், கனிமம் தொடர்பான துறைகளில் இருந்தவர்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். ஜாக்பாட் அடிக்கும் காலகட்டமாக இருக்கும். திடீர் பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக நீங்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கவனம், சூரியன் புதன் சேர்க்கை இருப்பதால் வாக்குகள் பேச்சில் கவனமாக இருப்பது நல்லது. கோபமாக பேசுவது, கெட்ட வார்த்தை பேசினால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு பெற்றோர் குழந்தைகளிடம் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கிரெடிட் கார்டு பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனை, கோர்ட்டு தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். மகிழ்ச்சி கூடும். உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் இனி உங்களிடம் இணக்கமாகவும் நட்பாகவும் மாறுவார்கள். சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். பெரிய மனிதர்களை சந்திக்கும் யோகம் உண்டாகும். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். திடீர் ஜாக்பாட். ராகு பத்தாம் இடத்தில் இருப்பதால் திடீர் ஜாக்பாட்டுகள் உண்டாகும். பணவரவுகள் பணவரவுக்கான உத்தரவாதம் கிடைக்கும். வேற்றுமொழி பேசுபவர்களால் ஆதாயம் கிடைக்கும். கடல் கடந்து வரக்கூடிய வேலை, வியாபாரம், பயணம் தொடர்பான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. முன்னேற்றம் மிகுந்த காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கியம். காது, மூக்கு, தொண்டை, மயக்கம் போன்ற பிரச்சனைகளில் கவனமாக இருப்பது நல்லது. பரிகாரம்: சிவன் வழிபாடு அற்புதத்தை ஏற்படுத்தும். சிவ மந்திரங்களை தினந்தோறும் செவிப்பது நல்லது. இந்திரட்சி கவசம் கேட்பது யோகத்தையும் எடுத்த காரியங்களில் நன்மையை ஏற்படுத்தும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.